அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள்கிட்ட சூப்பரான ஒரு அப்பளம் இருக்கு பாருங்க. ஆம், ஒரு நான்வெஜ்ல ஒரு அப்பளம். இது வந்து சங்கு சத அப்பளங்க. கடல்ல பொக்கிஷமா எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வகையான ஒரு அப்பளம் தான் இது. வந்து பராமரிக்க, இதை வந்து காய வைக்கிறது ரொம்ப ரொம்ப வேலை இருக்கு. கம்மியான வேலைலாம் கிடையாது. ஏன்னா இதோட ப்ராசஸே தனிங்க. ஆனா இதுல வந்து சத்து வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு கூகுள்லாம் போட்டிருக்காங்க. நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்க சங்கு சத அப்பளத்துக்கு. இது வந்து நான் எதை வச்சு சாப்பிட போறேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய கஞ்சி வந்து தாளிச்சு வச்சிருக்கோம், அது கூட தான் வச்சு சாப்பிட போறேன். நீங்க எந்த ஒரு சாப்பாடுனாலும் இதை எடுத்து வச்சு சாப்பிடலாம். இது ஒரு வாய் பழைய கஞ்சி சோறை எடுத்து ம் சூப்பரா இருக்குங்க. நான் இந்த சோறுக்கு மட்டும் சாப்பிட சொல்லல, உங்க வீட்டுல நீங்க எந்த சாப்பாடு வச்சிருந்தாலும் இந்த அப்பளத்தை வாங்கி பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கும். ம். இந்த சங்கு சத அப்பளம் வேணும்டா ஸ்க்ரீனில் தர நம்பரை வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்க.
ஆ.